அடுத்து Thulam ராசியில் யார் இருக்கீங்க? சூப்பர். அதாவது இந்த Thulam ராசி வந்து ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. சனி உச்சமடையக்கூடிய ராசி, அங்கே சூரிய பகவான் நீச்சம் பெறுவார், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி. இந்த துலா ராசி சுவாதி நட்சத்திரம் இருக்கிற ராசி. இந்த சுவாதி நட்சத்திரத்து அன்னைக்கு தான் குபேரனை திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுக்க சொல்லி ஒரு பெருமாள் சொல்கிறார், வைத்த மால்நிதி பெருமாள். அப்போ இந்த ராசி எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கணும், அந்த சுவாதி நட்சத்திரம் எவ்வளோ பாப்புலராக இருக்கணும். Thulam ராசியை பற்றி சொல்லுங்கள்.
Thulam ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நினைச்ச விஷயத்த சிறப்பாக முடிப்பீங்க. இ- இத்தனை நாட்களாக நீங்கள் என்னெல்லாம் ஐடியா பண்ணி அதை ஃபாலோ பண்ண முடியாமல் ஃபீல் பண்ணீங்களோ அந்த நிலை மாறும். அதே போல் உங்களுடைய இளைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. உங்களுக்கு பொருளாதார நிலையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. Thulam ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு ஆஹ் ராகு உள்ளே வராரு. ஸோ அப்போ Thulam ராசிக்காரங்க யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்காங்களோ அவங்களுக்கு இந்த வருடம் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உறுதியாக குழந்தை பாக்கியம் உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
Thulam ராசி நேயர்கள் பொதுவாக குரு நல்லது பண்ண மாட்டாருன்னுவாங்க. மூணு ஆறு குடையராக வராரு. இவர் சுக்கராச்சாரியர், அவர் தேவகுரு, அசுரகுரு, ரெண்டு பேருக்கும் பகை, நல்லது பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும் எல்லாருக்குமே. ஆனால் உங்களுடைய ராசியை குருவோட பார்வை எவ்வளோதான் கெட்டுப்போன விஷயமா இருந்தாலும் குருவோட பார்வைன்றது குரு பார்க்க கோடி நன்மைன்றதுனால கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு விளையாட்டில் வெற்றி, வழக்கு விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு வழக்குகளில் வெற்றி, பொருளாதார விஷயங்கள் முன்னேற்றங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்ல முன்னேற்றமான ஆண்டாக இருக்கும். உடம்பு ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக அவங்க பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். Thulam ராசி கொஞ்சம் ஹைலைட்டான டைமிங் தான் இப்போது, பயன்படுத்திக்கோங்க.
Thulam ராசி நேயர்களுக்கு இந்த இந்த வருடம் வந்து ஜாக்பாட்டுன்னு தான் சொல்லணும். எல்லா கிரகமுமே ராகு, சனி பகவான், குரு பகவான் எல்லாருமே நல்ல சிறந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. அதனால் வருமானத்துக்கு குறைவில்லை. நிறைய கடன்கள் அடைப்பீங்க, சொத்து சுகம் வாங்குவீங்க, வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்கலாம். இடம் வாங்கணும்னாலும் வாங்கலாம், எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் கணவன் மனைவி, கணவராக இருந்தால் மனைவியோ மனைவிக்கிட்டேயோ இல்லை மணவர் மனைவியாக இருந்தால் கணவர்கிட்டயோ விட்டு கொடுத்து போகணும். அவங்களுக்கு மட்டும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். உடல் நலத்தில் கவனம் தேவை. நன்றி.
Thulam ராசிக்கு சூப்பராக சொன்னாங்க எல்லாருமே. ஏன்னா அது வந்து இப்போ மத்தியமமான ஒரு பீரியடில் இருக்குது. இது இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நல்லது. அப்போது குடும்பத்தில் ஒற்றுமை ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொன்று, இந்த மரியாதை மரியாதைம்பாங்க. எல்லா இடத்துலையும் Thulam ராசிக்கு இந்த குரு பயிற்சி பயங்கர மரியாதையை வாங்கி கொடுக்கும். பூர்ண Kumbam முதல் மரியாதைன்னு சொல்கிறது. யாரெல்லாம் இவங்களை வேண்டான்னு சொன்னாங்களோ, உதாசீனப்படுத்தினாங்களோ, ஒதுக்கினாங்களோ, இவங்கள்ட்ட பணம் இல்லைப்பா, எதுக்கு இவங்களை போய் கூப்பிடணும், இவங்கள்ட்ட வேலை இல்லை, எதுக்கு இவங்களை சபையில் உட்காந்து, இவங்களால் நமக்கு என்ன ஆதாயம், இப்படி கேட்டவங்க எல்லாமே திருப்பி Thulam ராசிக்கிட்டே வந்து நின்று நீங்கள் தான் வந்து இருந்து பண்ணணும். அந்த அளவுக்கு ஒரு ஹைட்டை வந்து இந்த குரு கொடுத்துடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருடம் வரைக்குமே இந்த நல்ல டைம் கண்டினியூ ஆச்சுன்னா போதுமானது. அதுதான் மேட்ரு அங்கே.
வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் உனக்கொரு படிக்கல்லப்பா. வெற்றி கொடி கட்டு பகைவரை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு படையெடு படையப்பா. வெற்றி கொடி கட்டு பகைவரை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு படையெடு படையப்பா. கைதட்டும் மொழிபட்டு நீ விடும் எட்டு துளிபட்டு, பாறைகள் ரெட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா. கைதட்டும் மொழிபட்டு நீ விடும் எட்டு துளிபட்டு, பாறைகள் ரெட்டை பிளவுற்று உடைபடும் படையப்பா.